தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் மற்றும் குடும்ப அலுவலகங்களும் தாங்கள் தங்கத்தில் வருமானம் ஈட்டுவதற்கான வழிகளை தேடி வருகின்றன. தங்கக் கட்டிகளை பெட்டகங்களில் பூட்டி வைப்பதற்கு பதிலாக பலர் தங்கள் தங்கத்தை சுத்திகரிப்பு நிறுவனங்கள், நகைக்கடைக்காரர்கள் மற்றும் துணி தயாரிப்பாளர்களிடம் பத்திரம் பெற்றுக்கொள்ள குத்தகைக்கு விடுகின்றனர். இது தொடர்பாக சேஃப் கோல்டின் நிறுவனர் கௌரவ் மாத்தூர் கூறுகையில், என்னிடம் இரண்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கக் கட்டிகள் உள்ளன, ஒரு மில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கக் கட்டிகள் உள்ளன என்று ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதை எனக்காக குத்தகைக்கு விட முடியுமா என பலரும் கேட்டு வருகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில மாதங்களாக கணிசமாக தங்க குத்தகை அளவு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் தற்போது குத்தகைக்கு விட முன்வருகின்றனர். குத்தகை அளவு இரண்டு மில்லியன் டாலரிலிருந்து நாற்பது மில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. தொழில் வல்லுநர்கள் இது குறித்து கூறுகையில், ஏற்கனவே தங்கத்தை வைத்திருக்க விரும்பும் முதலீட்டாளர்கள் மகசூல் பெறலாம். அதே நேரத்தில் நகைக்கடைக்காரர்கள் மற்றும் துணி தயாரிப்பாளர்கள் தினசரி உற்பத்திக்கு தேவையான தங்களது தங்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். கடன் வாங்குபவர்கள் ஒரு டாலர் தொகையை விட அதே அளவு தங்கத்தை திரும்பத் தருகிறார்கள். இது விலை உயர்வு அல்லது சரிவு போன்ற அபாயங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறது என குறிப்பிட்டுள்ளனர்.